ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை அல்வா அல்வா அல்வான்னு ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க. நம்ம வீட்லேயே ஒரு தடவை ஃபஸ்ட்டு டைமில் நீங்கள் கண்டிப்பாக கரெக்டாக செஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் எக்ஸ்பர்ட் ஆகி எனக்கே டிப்ஸ் கொடுப்பீங்க. அதான் பால் அதாவது பாலை முன்னாடியே எடுத்து வைக்காமல் உடனடியாக செஞ்சு எப்படி ஸ்வீட் செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட ஏதாவது குறைகளோ நிறைகளோ இருந்தால் அதை சொல்லுங்கள். ஒன்று ரெண்டு நண்பர்கள் எனக்கு தொடர்ந்து சொல்கிறீங்க, இல்லை எப்போதாவது சொல்கிறீங்க, அவங்க அனைவருக்கும் நன்றி. Thank you friends. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி. இதை பார்க்குற உங்களுக்கும் நன்றி. Thank you friends, thank you farmers. வாங்க நம்ம இப்போ எப்படி இந்த அல்வாவை வீட்டில் உடனடியாக செய்கிறது, நம்மளே சுகாதாரமாக செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். Thank you, thank you so much friends. இப்போ மணி 4:50 ஆக போகுது. ஈவினிங் நான் வந்து அல்வா செய்ய போகிறேன். கோதுமை மாவில் கொஞ்சம் நெய்யை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்து முதல்ல உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது மொத மொத நம்ம ஏதாவது ஸ்வீட் செய்கிறோன்னா அதை வைக்கக்கூடிய பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கணும். இது நான் வாழையில போட்டு வச்சுருக்கேன், அல்வா செய்கிறேன்றதுனால ஃபஸ்ட்டு கிண்ணத்தை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கோதுமை மாவு இதால் ஒரு டம்ளர், இந்த ஒரு டம்ளரே நம்ம கடைசி வரைக்கும் எல்லா பொருளுக்கும் அளவு வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் மாவு, அதில் 2.5 டம்ளரு சர்க்கரை, 2 டம்ளர் இது தனியாக வச்சுருக்கேன். அரை டம்ளரு கேரமல் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன் கலருக்காக. இது 2.5 டம்ளரு, ஒரு டம்ளரு மாவு, நெய் அரை டம்ளரு நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி போட்டுக்கலாம், ஆனால் நம்ம நெய் நம்மளோட இஷ்டம்தான். சர்க்கரை. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு நம்ம 5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். இதை நம்ம எவ்வளோ பாலாக கரைக்கிறோமோ 5 டம்ளர் தண்ணியிலையும் கரைச்சிக்கணும். நம்ம கெட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போது 5 டம்ளர் தண்ணிக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் இல்லாமல் முதல்ல கரைச்சிக்கிறோம் கோதுமை மாவை. இப்போ நம்ம மொத்தமாக 5 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துட்டோம். ரொம்ப தின்னாக இந்த கோதுமை பால் இதில் வரும். இதை நம்ம இப்படி கரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். அது இனிப்புக்காக, இனிப்பு கொஞ்சம் சேர்த்து காமிக்கும். சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். நெய் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உருக்கி எடுத்துக்கிட்டோம். இதை நான் அந்த பக்கமாக வச்சுக்கிறேன், அங்கே தான் கைப்படாமல் இருக்கும். அதே வானலில் நம்ம முந்திரி பருப்பை இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். நான் செய்கிறதுக்கு முன்னே ஒரு சின்ன மொத்தமாக அந்த பொருளை குறிப்பு சொல்லிடுறேன். அங்கங்கேயுமா சொல்லியிருந்தேன், இது நான் மொத்தமாக சொல்ல. ஒரு டம்ளரு கோதுமை மாவு நம்ம 5 டம்ளர் தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி கட்டி இல்லாமல் ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு 5 டம்ளர் தண்ணி. இது வந்து 2 டம்ளர் சர்க்கரை அல்வா செய்கிறதுக்கு. ஒரு அரை டம்ளர் சர்க்கரையை நாம் இது மாதிரி கேரமல் பண்ணி வச்சுக்கணும் பக்கத்தில். அதுக்கப்புறம் முந்திரி நம்ம நெய்யில் பொரித்து எடுத்துக்கிறோம். அரை டம்ளர், இந்த டம்ளரால் தான் நான் எல்லாமே செஞ்சு போட்டிருக்கேன். அரை டம்ளர் நெய் உருக்கி எடுத்துக்கணும். ஒரு சிட்டிகை உப்பு இந்த மாவில் கலந்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பாலை வாணலியில் சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் இப்படி தொழவிட்டே இருக்கணும். கையில் வளையெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா நல்லா தள்ளி விட்டுக்குங்க, ஏன்னா அது கூட சூடாகிடும் அனல்லே இருக்கும்போது. இந்த மாதிரி நீளமான கரண்டி ஒன்று எடுத்துங்க, ரொம்ப சின்னது எடுக்காதீங்க, செய்ய முடியாது. நம்ம இதை அப்படியே கெட்டி படுற அளவுக்கு தொழவிங்கன்னே இருக்கணும். அதுக்கு டைம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றுனதும் 5:15 கூட ஆச்சு. நமக்கு எவ்வளோ நேரத்தில் அது கெட்டியாகுதுன்னு நம்ம நோட் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, ஒரு 1.5-2 நிமிஷத்துலேயே நமக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சது இந்த அளவுக்கு அப்படியே திக்காகிக்கிட்டே வரும். இந்த மாதிரி உண்மையான டைம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் போடுறேன். 5:20 பாருங்கள், 5:15க்கு மேலே ஆரம்பித்தோமா அதுக்குள்ளே இந்த கெட்டி போடுது. நான் மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கரண்டி வந்து மரக்கரண்டி இருந்தால் நான் பேசும்போது சத்தமே இல்லாமல் வரும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் மரக்கரண்டி எனக்கு இந்த மாதிரி வழிக்க வாட்டமாக இல்லை, அதனாலேயே நான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சில்வர் கரண்டியை பயன்படுத்துகிறேன். மரக்கரண்டி வந்து வதக்க கொள்ள பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அல்வா ஸ்வீட் செய்யும்போது எனக்கு இந்த கரண்டி தான் வாட்டமாக இருக்குது. அதனால் நான் இதை போடுறேன், என்னை பொறுத்துக்குங்க, எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்ததுமே இல்லை 5 இல்லை 6 நிமிஷத்தில் நமக்கு இப்படி அந்த அளவுக்கு கெட்டி பட்டுரும், பபுள்ஸ் மாதிரி வரும். கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றினா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வரும். இந்த நேரத்தில் நம்ம சர்க்கரையை 2 டம்ளர் சர்க்கரையை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து மறுபடியும் கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருப்போம். கோதுமை மாவு வாசனை நல்லா வருது.
பாருங்கள், கேரமல் செஞ்சு வச்சோம் இல்லையா, இப்போ தான் செஞ்சோம். அது பாருங்கள் ஒட்டிக்கிச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம லைட்டாக இதை சூடு பண்ணி இப்போ இதில் ஊற்றிக்கலாம். மெல்ட் ஆகிடும். லைட்டாக சூடு பண்ணோம்னா இதில் ஊற்றிக்கலாம், லிக்விட் ஆகிடும். இதை கைவிடாமல் நம்ம பார்த்தீங்களா, கொஞ்சம் அது நம்ம அது மெல்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் தான் தீ ஏற்றினா அதுக்குள்ளே அது அப்படியே மெல்ட் ஆகுது. அதை நம்ம கொஞ்சம் லிக்விடாக்கி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கினேன், சிம்பிளாக வச்சு பண்ணின்னு நம்ம அந்த அரை டம்ளர் நெய்யை மூணாக பிரிக்கிற மாதிரி 3 நேரங்களில் ஊற்றணும். நமக்கே தெரியும் எந்தெந்த நேரம் ஊற்றணுன்னு. அப்பப்போ ஊற்றிக்கிங்க, கடைசியாக ஒரு தரம் ஊற்றிக்கிங்க, 3 தடவையாக ஊற்றிக்கிங்க. ஒரே தடவையில் ஊற்றாமல் 3 தடவையாக ஊற்றிக்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் திரண்டு வரும்போது முக்கால்வாசி திரண்டு நமக்கு அல்வா எவ்வளோ கெட்டியாகும்னு தெரியும். இந்த அளவுக்கு திரண்டு வரும்போது அந்த மூணாவது தடவையாக அந்த அரை டம்ளர் நெய் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அதில் மூணாவது தடவையாக ஊற்றிடுறோம். அதாவது அரை டம்ளர் நெய்யை நம்ம 3 தடவையாக பிரித்து ஊற்றுறோம், ஒரு குறிப்பிட்ட நேர இடைவெளியில். அவ்வளோதான். இப்போ நம்ம மறுபடியும் இதை கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கிண்டுவோம். நம்ம 4:50க்கு ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட நமக்கு முடிஞ்சிடும் 1 ஹவர். நம்ம சிங்கிள் பர்சனாகவே இந்த அல்வாவை செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் பர்சனாக செஞ்சோம்னாக்கா நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே செய்கிறேன் நான், அதனால் கொஞ்சம் டைம் ஆகுது. வீடியோ இல்லாமல் செஞ்சோம்னா இன்னும் நமக்கு ஒரு 10-15 நிமிஷம் சேவ் ஆகும் கூடுதலாகவே. முக்கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாம் சுட்ட சுட்ட.